ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, கருவேப்பிலை வச்சு துவையல் அரைக்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ கருவேப்பிலை துவையல் அரைக்க போகிறேன் பாருங்கள். அதுக்கு தேவை காலையில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன் கருவேப்பிலை. அலசி வச்சுருக்கேன். எப்பயுமே அலசி தான் உருகி வச்சுருவேன் டப்பாவில். இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் அரைக்க போகிறேன்னா அதனால் இதை நான் வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலை துவையலுக்கு கருவேப்பிலை, புளி எடுத்திருக்கேன் பாருங்க, கொஞ்சம் போல் புளி, ஒரு 10 20 10 15 சின்ன வெங்காயம், அதுக்கு இந்த சின்ன பூண்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த பூண்டு ஒரு பூண்டையுமே போட்டுறணும். வரமிளகா. இப்போ இதையெல்லாம் நல்லா உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம் பாருங்கள். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். இது என்னன்னு பார்க்கறது அன்றைக்கி வறுத்த தேங்காய். அதுக்கு அந்த அந்த கலத்தப்பமா அது என்னன்னு தெரியல. அதுக்கு வந்து வருத்தம் இல்லையா, அது அந்த தேங்காய் அதில் இருக்குது. நான் நெய்யினால நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை துவையல் அரைக்க போகிறோம் இல்லையா, அந்த கருவேப்பிலை துவையலுக்கு பாருங்கள் 3 வரமிளகா எடுத்திருக்கேன். பூண்டு, அந்த பூண்டை உரித்து வெங்காயம், இது குண்டுளுந்து, கடலைப்பருப்பு, இங்கே கருவேப்பிலை உருகி வச்சுருக்கேன். ஆனால் இதில் சேர்க்கறது வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ சட்டியில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஏன்னா எல்லாம் நல்லா வணங்கணும். நல்லெண்ணெய் மீதி இருந்துச்சுன்னா 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய். தேங்காய் வேணும்னா போட்டுக்கரலாம். தேங்காய் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா விட்டுறலாம். இப்போ எனக்கு வந்து தேங்காய் தேவையில்லை. ஏன்னா தேங்காய் போட்டு நான் இது வரைக்கும் அரைச்சதில்லை. நான் இன்னைக்கு கொஞ்சம் போல் தேங்காய் எடுத்திருக்கேன். தெரியும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு கீறிட்டு கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சேன், நிறையா இருக்கேன்னு. இப்போ இதை வந்து எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு பாருங்க, தெரியும். இப்போ இதில் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிடுவோம் பாருங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா பொரியுது பாருங்க. இதை கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ இதுலேயே வரமிளகாய் போட்டுருவோம். வரமிளகாய் போட்டு நல்லா இந்த அளவுக்கு செவந்துடணும். அப்போதான் அது வந்து நல்லா இருக்கும். இப்போ வரமிளகாய் போட்டோம். இப்போ இதுலேயே வெங்காயம் பூண்டு இதுகளை நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
பாருங்க எப்படி இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். பாருங்க, இதில் வெங்காயம், பூண்டு, வரமிளகா, புளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்குவோம். அந்த நேரம் அந்த வெங்காயம் கொஞ்சம் நிறமாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை துவையலுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். மற்ற எண்ணெய் ஊற்றுறோம்னா கொஞ்சம் நல்லா தெரியாது. ஊற்றலாம், இல்லாத பட்சத்துக்கு எல்லாம் ஊற்றலாம். இருக்கிறதுனால இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். இல்லைன்னா என்ன செய்வோம், கடலெண்ணெய் தான் ஊற்றுவோம். அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா இது நல்லது, உடம்புக்கு நல்லது. கருவேப்பிலைக்கு அந்த நல்லெண்ணெய் இதுகளுக்கு நல்லது. பாருங்க, இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்குவோம். பாருங்க, இப்போ அந்த கருவேப்பிலை தலையை இதில் போட்டாச்சு. ரொம்ப அளவுக்கு மீறி கருவேப்பிலை நல்லதுன்னு அளவுக்கு மீறி கருவேப்பிலையும் சேர்த்துறக்கூடாது. ஏன்னா ரொம்ப வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தக்கன வெங்காயம் எவ்வளவோ பூண்டு எவ்வளவோ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம்னா அதுக்கு தக்கன தான் கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை நல்லது நல்லதுன்னு நிறைய சேர்த்தோம்னா சாப்பிட முடியாது. அது ரொம்ப ஸ்மெல் அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? அதனால பாருங்க எப்படி இருக்கும் கருவேப்பிலை. அப்படியே பச்சை பச்சை. காலையில தான் இந்த அண்ணா கடைக்காரண்ணா வாங்கிட்டு வந்திருப்பாரு போல இருக்கு. லெமன் சாப்பாடு செய்யறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். சரி, லெமன் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் துவையல் அரைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. சரி, கருவேப்பிலை பார்த்தோன்னே ஒரு ஆசை வந்துச்சு, சரி செய்யலாம் அப்படின்னு பண்ணிட்டேன். இப்ப நல்லா கருவேப்பிலை நல்லா வணங்கட்டும். இதுல வந்து ஒருத்தவங்க வந்து அரிசி போடுவாங்க, பார்த்துருக்கேன். நான் வேலை பார்க்குற ஒரு வீட்டுல அரிசி போட்டாங்க. நம்ம சாப்பாட்டு அரிசியை லேசா வறுத்து அது போட்டாங்க. ஆனா நான் அது போடலை. எனக்கு அந்த என்னமோ அது நான் தான் செஞ்சேன். ஆனா இருந்தாலும் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. அதனால நம்ம எப்பயும் போலயே நம்ம செய்யறது மாதிரியே நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாருங்க. நல்லா வணங்கட்டும். கருவேப்பிலை எவ்வளவு குழப்பம் வணங்குதோ அவ்வளவு குழப்பம் நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். பாருங்க, இப்ப உப்பு போட்டேன். இப்ப நல்லா இது நல்லா வணங்கிருச்சு, கலரு மாறிடுச்சு பாருங்க கருவேப்பிலையும். இப்ப இதை நல்லா ஆற விட்டு மையா அரைச்சிக்கிடுவோம்.
பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சா? ஒரு 10 நிமிஷம் வச்சு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிக்கிருவோம். நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கிருவோம். உப்புலாம் இதிலே சேர்த்துட்டேன், தெரியும், இந்த கல் உப்பு சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கருவேப்பிலை தானே, நம்ம உடம்புக்கு நல்ல ஹெல்த்தானது தான். முடி இதெல்லாம் கொட்டாது. அதுவும் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு முகத்துக்கு, அவள் மக ஒரு வேளை மூஞ்சியை பார்க்கறதுனால நம்ம மூஞ்சி பிள்ளைய முகம் பார்க்க முகம் பார்க்க முடி கொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் கொட்டுதோ என்னமோ தெரில. என் பிள்ளைக்கு ஒரு முகத்துக்கு முடி கொட்டுது. சரி, இது கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால நான் அதை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு செஞ்சுருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சிக்கிருவோம். பாருங்கள், நல்லா கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சாச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சோறு போட்டு பெரட்டியும் சாப்பிட்லாம், இந்த தொட்டுக்கிட்டு வேணாலும் சாப்பிட்லாம், அது நம்ம இஷ்டம்தான். நீங்கள்லாம் கருவேப்பிலை சட்னி எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் என்ன சேர்க்கணும், இல்லை ஏதாவது வேறு எதுவும் சேர்க்கணுமானு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். அப்படி நான் ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் சேர்த்துக்கறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு ஒரு லைக்காவது பண்ணுங்க.